திமுக எம்பியாகும் பிரேமலதா விஜயகாந்த் சற்று முன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதிர்ச்சியில் பாஜக. தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு மட்டுமே இருந்து வருவதால் தேர்தல் களமானது இப்போதே அனல் பறக்க தொடங்கிவிட்டது. 2026 சட்டமன்ற தேர்தலில் பல முனை போட்டி ஏற்படும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் இதுவரை திமுகவுடன் கூட்டணி அமைக்காத தேமுதிக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைக்க இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலில் சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி துவங்கியிருக்கும் நிலையில் இந்த தகவல் அதிமுகவினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதம் இருக்கும் நிலையில் தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகள் தேர்தல் வேலையை தொடங்கிவிட்டன. இந்த 2026 தேர்தலில் 4 முனை போட்டி நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர், விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய 4 முனை போட்டி நிலவும் என்றும் இந்த சூழலில் திமுக கூட்டணி மிக வலுவாகவும் இருந்து வருகிறது. மேலும் 2019 தேர்தலுக்கு முன்பிருந்தே திமுக கூட்டணி தொடர்ந்து வருகிறது. 2019 மக்களவைத் தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், ஊரக உள்ளாட்சி இடைத்தேர்தல், 2024 மக்களவைத் தேர்தல் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட இடைத்தேர்தல்களில் திமுக கூட்டணியே அபார வெற்றி பெற்றது. இதனால் 2026 தேர்தலிலும் இந்த கூட்டணி தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறதாம். தற்போதைய சூழலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, விசிக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மவக, மஜக, தவக உள்ளிட்ட கட்சிகள் இருக்கின்றன. மேலும் சிறு சிறு அமைப்புகள், கட்சிகள் திமுகவுக்கு ஆதரவாகவும் இருந்து வருகிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக செயலாற்றி வருகிறாராம். இந்த பருப்பெல்லாம் இங்கு வேகுமா என்று திமுக தொண்டர்களும் கிண்டலடித்து வருகின்றனர். இதுவரை அடுத்தடுத்து 2 முறை திமுக ஆட்சி அமைத்ததில்லை. அடுத்தடுத்து 2 தேர்தல்களில் அதிமுக தோற்றதும் இல்லை என்ற வரலாற்றை தொடர வைக்க எடப்பாடி பழனிசாமி தீவிர முயற்சி செய்து வருகிறாராம். ஆனால் கூட்டணிதான் பிரச்சனைக்குரியதாகவே இருக்கிறதே. தற்போதைய சூழலில் அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டும்தான் இருந்து வருகிறது. மேலும் கடந்த தேர்தல்களில் அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்த தேமுதிக, பாமக இதுவரை தங்கள் நிலைப்பாட்டை கூறவே இல்லை. அது மட்டுமல்லாமல் 2026 தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலமே இருக்கும் நிலையில் தேமுதிகவானது தங்களது கூட்டணி குறித்து தற்போது திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி முடித்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதுவும் திமுக கூட்டணியுடன் தான் 2026 தேர்தலை சந்திக்கப் போவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் ஓரிரண்டு நாட்களில் தேமுதிக தலைமையிடமிருந்து வெளியாகும் என்றும் தொண்டர்கள் மத்தியில் பேச்சுக்களும் அடிபடுகிறது. இந்த கூட்டணியின் பயனாக தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு திமுக எம்பி பதவி ஸ்டாலின் அவர்கள் கொடுக்க இருப்பதாகவும் திமுக வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த தகவலால் தற்போது தேமுதிக தொண்டர்கள் அனைவரும் கொண்டாட்டத்தில் இருந்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன.